உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பானு, எங்க போயிட்டு வர? ஒரு வாரமா ரொம்ப பரபரப்பா எங்கேயோ போறதும் வர்றதுமா இருக்க, என்ன செய்தி?
அதுவா முத்தழகு, போன புயல்ல வீடு படகு எல்லாம் ரொம்ப சேதாரமாயிருச்சு. அதை சரி பண்ணதான் வட்டிக்கு கடன் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ஓ, அப்படியா விஷயம்? ஆ, பணம் கிடைச்சதா உனக்கு?
அதை ஏன் கேக்குற? எங்க போனாலும் கொள்ள வட்டி கேக்குறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு வாரமா அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆமா முத்தழகு, உனக்கு இந்த புயல்ல எதுவும் சேதாரம் ஏற்படலையா? கவலை இல்லாம இருக்கிற?
எனக்கு என்ன கவலை பானு, நான் போன வருஷமே மீனவ கூட்டுறவு சங்கத்துல சேர்ந்ததால எனக்கு அரசு சார்பா இழப்பீடு வந்துருச்சு. அத வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். நீயும் நான் சொன்ன மாதிரி கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா ஆயிருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
அத நினைச்சு இப்ப வருத்தப்படுற முத்தழகு, என் வீட்டுக்காரர் பேச்ச கேட்டுன்னு நானும் அலட்சியமா இருந்துட்டேன். அதான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன்.
சரி, போனதை நினைச்சு வருத்தப்பட ஒன்னும் இல்ல. இனிமேலாவது கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா இணைஞ்சு அரசு சலுகைகளை வாங்கப்பாரு.
நானா முத்தழகு முடியாதுன்றேன்? எல்லாம் என் வீட்டுக்காரர் தான் ஏத்துக்க மாட்றாரு. அவரை மீறி என்னால என்ன பண்ண முடியும்?
அவருக்கு கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறதோட மகிமை தெரியல, அதான் அப்படி பண்றாரு. நீ ஒரு வேலை செய். மீனவர்களுக்கான கூட்டுறவு சங்கங்கள் பற்றியும் அதன் செயல்பாடுகள் பற்றியும் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு மீன்வளம் மற்றும் மீன்வள நலத்துறை மீன்வள ஆய்வாளர் ப பாரதிராஜா அவங்க சொல்றத கேட்கலாம். அத உன் வீட்டுக்காரரையும் கேட்க வையு. அப்புறம் எப்படி மறுப்பாருன்னு நானும் பாக்குறேன்.
தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் பிரிவு பத்தின் கீழே தான் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி ஃபார்ம் ஆனிச்சு. கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி ஆக்ட் அதுக்கு கீழே தான் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு சங்கங்களும் இருக்கும். அது வந்து நம்ம துறை சார்ந்து இருக்கும். நம்ம மீன்வளத்துறையில் மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் அது எப்படி உருவாகுது, அதுக்கு உருவாகிறதுக்கு என்ன க்ரைட்டீரியா, என்னென்ன வந்து காரணிகள் தேவைப்படுது. பொதுவாக ஒரு சங்கம் உருவாகணும்னா மினிமம் இருபத்தி அஞ்சு பேர் வந்து தேவைப்படும். இருபத்தஞ்சி பேர் வந்து மீன் தொழில் அவங்க எப்படி சங்கம்னா இப்போ மீன் வ மீன்வளத்துறையில் ஒரு சங்கம் ஆரம்பிக்கணும்னா மீன் தொழில் செஞ்சிட்ருக்கணும். அது எப்படின்னா ஒரு வந்து மீன் பிடிக்க போகணும், மீன் வந்து மீன் விற்பவர்களாக இருக்கணும், மீன் மீன் வந்து ஏலம் விடுபவர்களாக இருக்கணும், கருவாடு காய வைக்கிறவங்களா இருக்கணும். இந்த மாதிரி மீன் தொழில் சார்ந்து தொழில் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இந்த ச சங்கம் வந்து ஃபார்ம் பண்ணலாம், மெம்பர் ஆகலாம். மினிமம் இருபத்தஞ்சி பேர் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வயது வரம்பு வந்து பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசு ஆகியிருக்கணும். அதுக்கப்புறம் வேறு என்ன சாத்தியக்கூறுகள் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஒரு மெம்பர் வந்து ஒரு சொசைட்டியில் தான் மெம்பராக இருக்க முடியும். அடுத்த மெம்பர் வந்து வேறு சொசைட்டியில் சைமல்டேனியஸாக ரெண்டு இதில் இருக்க முடியாது. ஒரு மெம்பராக ஆகணும்னா அவங்க வந்து சிறை தண்டனை பெற்றிருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு காரணிகள்லாம் இருக்குது ஒரு மெம்பர் ஆகணும்னா. ஸோ வந்து பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே ஆகிருக்கணும். இதெல்லாம் இந்த க்ரைட்டீரியாலாம் வந்து அவங்க வந்து பூர்த்தி செஞ்சிட்டாங்க அப்படின்னா தீர்மானம் போடுவாங்க. ஊர் வந்து தலைவர் எல்லாம் மக்கள் கூடி தீர்மானம் போடுவாங்க. தீர்மானம் போட்டு வந்து படிவம் பதினாறு அண்ட் பதினேழு இருக்குது. படிவம் பதினாறுனா ஒரு சங்கம் ஒரு உறுப்பினரை சேர்க்கணுன்னா ப படிவம் பதினாறில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபில் பண்ணி நம்ம வந்து நம்ம மாவட்ட மீன்வள உதவி இயக்குநர்கிட்ட கொடுப்பாங்க. அவர்கிட்ட போன உடனே அவர் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்காக அந்த area sub inspector or inspector, அதாவது மீன்வள ஆய்வாளர் இல்லைன்னா சார் ஆய்வாளர் வந்து என்ன சொல்கிறது வெரிஃபை பண்ணுறதுக்காண்டி ஃபீல்டுக்கு அனுப்புவாங்க. ஃபீல்டு நம்ம வந்து ஃபீல்டுக்கு போயிட்டு நம்ம விசாரிக்கணும். உண்மையாகவே வந்து ஒரு சங்கம்னா அந்த மெம்பர் வந்து அந்த எல்லைக்கு உட்கு உட்பட்டு தான் இருக்கணும். அது ஒரு மெயினான காரணி. ஒரு சங்கத்துக்கும் இன்னொரு சங்கத்துக்கும் இடைவெளி ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கணும். அவங்க வந்து அந்த ஊரில் தான் வசிக்கிறாங்களா, அவங்க வந்து மீன் தொழில் தான் பண்ணுறாங்களா, இல்லை வந்து வேறு எங்கேயோ இருந்துக்கிட்டு சங்கமாக சேர்றாங்களா, இந்த மாதிரி பல காரணிகள் அவங்களோட proof, valid valid identity proof இதெல்லாம் வச்சு வந்துட்டு அவங்க அங்கே தான் இருக்காங்களா, ரெசிடென்ஸ் பண்ணுறாங்களா, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் வெரிஃபை பண்ணிட்டு நம்ம வந்து ஏடி சார் உதவி இயக்குநருக்கு வந்து பரிந்துரை பண்ணுவோம். அதை பேஸ் பண்ணி அவர் உதவி இயக்குனர் வந்து இணை இயக்குனருக்கு வந்து பரிந்துரை பண்ணுவாங்க, அதாவது joint director of fisheries. So இதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து ஒரு சங்கம் வந்து ஃபார்ம் பண்ணுறோம். அந்த சங்கம் ஒரு சங்கம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ரெண்டாயிரம் கட்டுறோம். சரி, இப்போ சங்கம் வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு. எதுக்கு சங்கம், எதுக்கு இது இப்போ இப்போ சேர்றதுனால என்ன? இப்போ நார்மலாக சங்கம் சேராமல் இருந்தால், சங்கத்தில் வந்து உறுப்பினராக சேராமல் இருந்தால் என்ன ஆகும்? பொதுவாக வந்து இப்போ இன்றைக்கி பிறக்கிறோம், நாளைக்கு இறக்குறோம். இப்போ வந்து பிறந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு அரசோட நலத்திட்டங்கள் வந்து போய் சேரணுன்னு தான் வழிமுறை. பட் ஆனால் அது ஒரு சங்கத்தின் மூலயமா ஒரு வழி நெறிமுறையாக போகணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு குறிக்கோள். அதுக்காக தான் சங்கத்தின் மூலயமா பண்ணுறோம். மீனவ மீன்வளத்துறை மூலயமா கொடுக்குற நலத்திட்டங்கள் எல்லாமே சங்கத்தில் உறுப்பினர் ஆனால் தான் அதை வாங்க முடியுங்கிறது ஒரு அடிப்படை காரணி. இப்போ உறுப்பினர் ஆனால் தான், இப்போ கடல், நான் வந்து ஒரு கடல் வளத்தில் ஒரு ஆய்வாளராக இருக்கேன். அது மாதிரி கடல் வளம், இன்லேண்ட், உள்நாட்டு மீன் வளம் அப்படி எல்லாமே இருக்குது. அதில் கொடுக்கக்கூடிய வந்து நலத்திட்டங்கள் நிறைய இருக்குது. அதில் எல்லாமே ஒரு ஒருத்தரும் பயன்பெறணுன்னா சங்கத்தில் வந்து உறுப்பினர் ஆகணும். இப்போ சங்கம் மொத்தம் எத்தனை இருக்குது? இப்போ தமிழ்நாட்டு லெவலில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி சங்கங்கள் இருக்குது, மீன்வள சங்கங்களை, கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. நம்ம இப்போ நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய திருவள்ளூரில் மட்டும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சங்கங்கள் இருக்குது. அதில் வந்து கடல் சார்ந்து வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு சங்கங்கள் இருக்குது. உள்நாட்டு மீன்வளம் சார்ந்து இருபத்தி நாலு இருக்குது. மொத்தம் திருவள்ளூரில் மட்டும் முப்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பேர் வந்து உறுப்பினராக இருக்காங்க.
இந்தியாவில் மட்டும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு சங்கங்கள் வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ இந்த சங்கங்கள்லாம் மெம்பர் ஆகிட்டா வந்து அதுக்கப்புறம் ஸ்கீம்ஸ் நிறைய வருது. இப்போ கடல் சார்ந்து பார்த்திங்கன்னா தேசிய சேமிப்பு நிவாரணம் என்எஃப்எஸ்ஆர்னு சொல்லுவாங்க. அப்புறம் தமிழ்நாடு தேசிய மீ மீனவ சேமிப்பு நிவாரணம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஸ்கீம் வந்து எதுக்குன்னா சேமிப்பை ஊக்குவிக்கிறதுக்காக வந்து நம்ம மக்களுக்கு சொல்கிறோம். இப்போ மாதம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அவங்க கட்டிட்டாங்க, ஒம்பது மாதம் கட்டுறாங்கன்னா கவர்மெண்ட் வந்து மூவாயிரம் ரூபாய் போட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூபா அவங்களுக்கு வந்து பங்களிப்பு கூட நாலாயிரத்தி ஐநூறுரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு நம்ம கொடுத்துருவோம். இது எதுக்குன்னா மீனவர்களுக்கிடையே வந்து ஒரு சேமிப்பை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து செயல்பட்டுருக்காங்க. என்எஃப்எஸ்ஆர்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் ஃபிஷரிஸ் இந்த மாதிரி சொல்லுவாங்க. N F S R state relief cum savings அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை தாண்டி வந்து தடைகாலம் இருக்குது, தடைகால நிவாரணம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் அலோன்ஸுன்னு சொல்லுவாங்க, சிறப்பு நிவாரணம் அந்த மாதிரிலாம் இருக்குது. தடைகாலம்னா இப்போ வந்து ஒரு மீனவர்கள் வந்து க ஒரு ரெண்டு மாதம் வந்து தொழிலுக்கு போக மாட்டாங்க. அந்த ஏப்ரல் ஜூன் மாதம் வந்து தடைகாலம் போட்டுருவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக அவங்களோட ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் மணி கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக உதவி பண்ணுறாங்க. இது வந்து தடைகால நிவாரணம்னு சொல்லுவாங்க. மழைக்கால நிவாரணம்னு சொன்னால் அதான் ஸ்பெஷல் அலவன்ஸ். மழை காலத்தில் பெருசாக வந்து வருமானம் இருக்காது, வந்து மீன் உற்பத்தி அது அந்தளவுக்கு இருக்காது. அந்த அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்பெஷலாக அவன் தொழிலுக்கு போக முடியாது. நிறைய இயற்கை இடர்பாடுகள் நிறையா வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி டைமில் அவன் வந்து உயிரை பணயம் வச்சு தொழிலுக்கு போவானாங்கிறது சந்தேகம். அந்த மாதிரி டைமில் கொடுக்குறது தான் சிறப்பு நிவாரணம்னு சொல்லுவாங்க, மழைக்கால நிவாரணம்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஆறாயிரம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்கீம் மெரைனில் வந்து ரெகுலராக கொடுக்கறதுக்கு நம்ம வந்து சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும். உறுப்பினராக இல்லாமல் இந்த ஸ்கீம்ஸ் எதுவுமே பண்ண முடியாது.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
உலகின் உயர்ந்த கொள்கை இதற்கீடு இணையும் இல்லை.
ஏ உலகின் உயர்ந்த கொள்கை இதற்கீடு இணையும் இல்லை.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
தானாக மெம்பராகி பலன்கள் யாவும் பெறலாம்.
சுதந்திரமாய் செயல்படவே வாய்ப்பு என்றும் உண்டு.
பங்கு பணமும் வட்டி தருமே,
ஆ, லாபம் அதிலும் பங்கு பெறலாம்.
ஒரு சந்தாதாரின் வாழ்வே தன் கண்ணாய் போற்றும் சங்கம்.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
கூட்டுறவு கல்விதனை சங்கம் தந்து உதவும்.
சங்கங்களின் கூட்டுறவை நாளும் பெருக்க வேண்டும்.
கொள்கையாரும் மணிமணிதான்.
சொல்ல போனால் ஒரு வரம்தான்.
இதை பொன்னாய் போற்ற வேண்டும்,
நம் நெஞ்சில் ஏற்க வேண்டும். கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
உலகின் உயர்ந்த கொள்கை, இதற்கீடு இணையும் இல்லை.
ஆஹா. ஆ, உலகின் உயர்ந்த கொள்கை இதற்கீடு இணையும் இல்லை.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க. நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
அந்த ஒரு ஒரு நபர் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வந்து தமிழ்நாடு நலவாரியம் மூலயமா ரெண்டு லட்சமோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் அதாவது குரூப் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படிங்கிற மூலயமா அந்த அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலயமா ஒரு அஞ்சு லட்சமோ இறந்த மீனவர்களுக்கு நம்ம வாங்கி தரோம். அதுவுமே அவன் சங்கத்தில் உறுப்பினர் இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ என் சங்கத்தில் உறுப்பினராகிறது எவ்வளோ முக்கியத்துவம்னு நம்ம நான் சொல்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதை நான் வந்து மெரைனை ஃபுல்லாகவே கடல் வளம் சார்ந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை சார்ந்து உள்நாட்டு மீன் வளமும் இருக்குது. அதில் வந்து இருபத்தி நாலு சங்கங்கள் இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, கல்ச்சர் பண்ணுறாங்க, மீன் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, இல்லை ஐஸ் பாக்ஸில் விற்கிறாங்க, எதுக்கு நம்ம இறால் உற்பத்தி பண்ணுறாங்க, பண்ணைக்குட்டை வெட்டுறாங்க, இது எல்லாத்துக்குமே வந்து மானியம் இருக்குது. தமிழ்நாடு லெவலில் இப்போ உங்களுக்கு தெரியும் பிஎம்எஸ்எஸ்ஐன்னு சொல்லுவாங்க, பிரதான் மந்திரி மத்திய சம்படா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த ஸ்கீம் வந்துச்சு. இதன் மூலயமா வந்து இருபதாயிரம் கோடி ஃபண்டு கொடுத்து நம்ம மீன் வளத்தை வந்து பெருக்கிறதுக்காகவே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கு. இதில் ஏகப்பட்ட ஸ்கீம் வந்து நிறைய ஸ்கீம் வந்து மீனவர்களுக்கு பயனடையும் வகையில் இருக்குது. இன்சுலேட்டட் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க, இருபது லட்சம். இப்போ வந்து கடலில் வந்து கூண்டு வச்சு மீன் வளர்க்குறதுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மீன் குட்டை வெட்டி மீன் வளர்க்குறதுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒரு போட்டை வந்து மீனை வந்து புதுசாகவே கட்டுறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. போட்டோட இன்ஜின், வலை, ஐஸ் பாக்ஸு எல்லாமே கொடுக்குறதுக்கு டென் மீட்டர் ஓஏஎல் அப்படின்னு சொல்ல ஓவரால் லென்த், ஓஏஎல்னா ஓவரால் லென்த்து, இந்த மாதிரி கடல் வளத்தில் கொடுக்குறாங்க. டூ வீலர் கொடுக்குறாங்க ஐஸ் பாக்ஸ் விற்கிறதுக்கு, மீன்ஸ் மீனை விற்பனை பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் வந்து மீனை உற்பத்தி பண்ணுறதுக்கும் மீனவர்களை வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நிறைய முன்னெடுப்பு எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நலத்திட்டங்கள் எல்லாமே பெறணும்னா அடிப்படையாக வந்து அவங்க சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும். ஸோ அதை தான் வந்து இப்போ நான் பதிவு பண்ணுறேன். இப்போ சங்கங்கள் இது இல்லாமல் வேறு என்னென்ன இருக்குது, இதை இதை சார்ந்து என்னென்ன வேறு என்ன இருக்குது, வேறு இது ரிலேட்டடாக வேறு என்ன சங்கங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் டாப்கஃபோர்டுன்னு சொல்லலாம். டாப்கஃபோர்ட்னா Tamil Nadu State Apex Fisheries Cooperative Federation Limited. இது எப்போ ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா இது வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீ ஆக்டு கீழே தான் இதையும் அந்த டாப்கஃபோர்டையும் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. எப்போலேருந்து ஒர்க் ஆகுது அப்படின்னா ஃபங்க்ஷனிங் சின்ஸ் வந்து நைன்டீன் நைன்டி டூலேருந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அந்த டாப்கஃபோர்டு கீழே வந்து எழுநூற்றி எண் எண்பத்தஞ்சு சங்கங்கள் வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ இப்போ டாப்கஃபோர்ட்னா என்ன, இதுக்கு கீழே வந்து என்னென்ன வந்து செயல்பாடுகள் இது பண்ணிகிட்ருக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக அந்த டாப்கோ ஃபோர்டு இவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட ஃபங்க்ஷன் வந்து மெயினாக சேல்ஸ் டேக்ஸ் எக்ஸம்டட் டீசல்னு சொல்லுவாங்க. மானிய விலையில் டீசல் கொடுக்கறது. இதை வந்து ஒரு மெக்கனைஸ்டு போட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பதினெட்டாயிரம் லிட்டரும், மோட்டரைஸ்டு போட்டுக்கு வந்து நாலாயிரம் லிட்டரும் வந்து ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி சப்சிடியில் டீசல் கொடுத்துட்ருக்காங்க. அது இல்லாமல் இப்போ இன்ஜின் வந்து மானிய விலையில் கொடுக்குறோம். சப்ளை ஆஃப் வந்து அவுட் போர்டு இன்ஜின் சொல்லுவோம். அவுட் போர்டு, இன்போர்டு இன்ஜின், இதெல்லாம் இந்த இன்ஜின் சப்ளை பண்ணுறது. இது இல்லாமல் வந்து இன்சுலேட்டட் ஐஸ் பாக்ஸ் சப்ளை பண்ணுறது, டூ வீலர் சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்துட்டு இவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. டாப்கோ ஃபோர்டு மூலியமாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இதை தாண்டி வந்துட்டு National Federation of Fisheries Cooperatives Limited அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஸ்கோஃபோர்டுன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து இது உருவானுச்சு. இதோட செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ டெத்து கிளைமு, டெத்து ஒரு மீனை வந்து மீன் தொழில் பண்ணிகிட்டு இருக்கும்போது இறந்துட்டான், அந்த கடலை மீன் பிடிக்கும்போது எதிர்பாராம இறந்துட்டான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து உதவி பண்ணும் நோக்கில் வந்து இன்சூரன்ஸ் வந்து டூ லேக்ஸ் கொடுத்தாங்க. இப்போ தான் அதை வந்து குரூப் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீமாக வந்து மாற்றி ஃபைவ் லேக்ஸாக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் வந்து மீனவர்களை ஊந்துவிக்கவும் உற்பத்தியை பெருக்கவும் வந்து நிறைய ட்ரைனிங் கொடுப்பாங்க நிறைய ஆஸ்பெக்ட்ஸில். இப்போ அக்வாகல்ச்சர் இது பண்ணுறதுக்கும், மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டீஸில் இது பண்ணவும், இப்போ வந்து ப்ராசஸிங்கில் வந்து வேஸ்ட் எப்படி வந்து யூட்டிலைசேஷன் நம்ம வேல்யூ அடிஷன் பண்ணுறது, இந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸில் வந்து ஃபிஷரிஸை டெவலப் பண்ணுறதுக்கு இவங்க நிறைய ஃபண்டிங் சப்போர்ட் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே என்ன ஃபிஸ்கோ ஃபுட் மூலயமா நடந்துகிட்ருக்கு. இதை சார்ந்து வந்து இப்போ இந்த சங்கங்கள் மூலயமா வேறு என்னென்ன பண்ணலாம், மீனவர்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குது, அவங்க வந்து என்னென்ன துயரங்களை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பொதுவாக மற்ற துறையை சார்ந்திலும் மீனவர்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு நிலையான இதுவாக இருக்காது. இன்றைக்கி மீன் தொழில் கிடைக்கும், அடுத்த நாள் தொழில் கிடைக்காது, மீன் மாட்டும் மாட்டாது. திடீர்னு வந்து இயற்கை இடர்பாடுகள் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுறது வந்து மீனவர்கள் தான். அந்த சைக்ளோன் அப்படிங்கிறது நம்ம மீனவர்கள் எல்லாமே தெரியும் உங்களுக்கு, அந்த கடலோர பகுதிகள் தான் இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு சை புயல் வருதோ, இந்த வந்து வெள்ளம் வருதோ, அந்த கடலோர பகுதியில் இருக்கவங்களோட தான் வந்து ரொம்ப ப்ரோன் அஃபெக்ட் ஆகிறாங்க. வேறு நிறைய அஃபெக்ட் ஆகிறது அந்த சைக்ளோன். அப்போ மீனவர்கள் தான் ஃபஸ்ட் அஃபெக்ட் ஆகிறாங்க. ஸோ அவங்களோட வாழ்வாதாரம் வந்து ரொம்ப நிலைப்பாடு இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டுருக்கும். மற்ற துறையை சார்ந்திலும் மற்ற மக்களை சார்ந்திலும் மீனவர்களுக்கு வந்து கஷ்டங்கள் நிறைய. அவங்க அவங்க வாழ்க்கை வந்து அவங்க கையிலேயே இருக்குது. இன்றைக்கி தொழிலுக்கு போகிறவன் நாளைக்கு இருப்பானான்னு தெரியாது. என் இயற்கை இடர்பாடுகள் திடீர்னு வந்து காற்று அதிகமாக அடிச்சதுன்னா வந்துட்டு அவங்க இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது, தவறி காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதிரி ஒரு அன்சர்டைனோட ஒரு அன்சர்டனிட்டியான ஒரு லைஃப் தான் வந்து மீனவர்களுக்கானது. அதனால தான் வந்து அரசு வந்து தனி கவனம் செலுத்தி மீனவர்களுக்கு நலத்திட்டங்கள் வாங்கி தர்றதும் அவங்களோட வாழ்க்கைக்காக போராடுறதும் வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷனாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, எங்கும் கூட்டுறவோங்கிட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, எங்கும் கூட்டுறவோங்கிட கும்மியடி.
நல்லதை செய்வது கூட்டுறவு, இந்த நாட்டுக்கு உழைப்பது கூட்டுறவு. நல்லதை செய்வது கூட்டுறவு, இந்த நாட்டுக்கு உழைப்பது கூட்டுறவு. வல்லமை சேர்ப்பது கூட்டுறவு என்றும் வாழிய வாழிய கூட்டுறவு. வல்லமை சேர்ப்பது கூட்டுறவு என்றும் வாழிய வாழிய கூட்டுறவு. கூட்டுறவு.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு இப்போ கடைசியாக கூட மிக்ஜாம் புயல் வந்துச்சு. இப்போ நிறைய பேர் அஃபெக்ட் ஆனாங்க. என்ன தான் அஃபெக்ட் ஆனாலும் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆனது இங்கே அதான் நான் சொன்ன மாதிரி மீனவர்களை தான். அவங்களோட போட்டு வலைகள் எல்லாம் டேமேஜ் ஆனிச்சு. அவங்க தொழில் பண்ணுறதுக்கான அனைத்து பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே அழிஞ்சு போணுச்சு தான். ஸோ இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து அரசாங்கம் முன்னெடுத்து வந்து அவங்களுக்கு ஃபண்டு கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்த நிறைய ஃபண்டு கொடுத்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னமும் நிறைய கஷ்டங்கள் அவங்கள ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து இதை வந்து தனி கவனம் செலுத்தி நாங்களும் என்ன சொல்கிறது ஃபீல்டில் வந்து நிறைய பிரச்சனை சால்வ் பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாக வந்து மீனவர்கள் வந்து அவங்களோட லிட்ரஸி ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அது ஏன்னா என்ன சொல்கிறது, வெளியில் இருக்கவங்க காட்டிலும் மீனவர்களுக்கு வந்து மற்ற மக்களை காட்டிலும் மீனவர்களுக்கு வந்து லிட்ரஸி ரேட்டு இப்போ சமீப காலமாக கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு ஐம்பது சதவீதத்தை தாண்டி படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கடந்த காலங்கள்லாம் வந்து மீனவர்கள் வந்து ஒரு போதிய படிப்பறிவே கிடையாது. அவங்க வந்து இப்போ தான் டெக்னாலஜி வந்தது அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். பட்டு நிறைய பேர் படிக்கிறதே கிடையாது. டுவெல்த் வரையும் அந்த லோக்கலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிப்பாங்க. படித்து முடிச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து தொழிலுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேளுவாங்க. ஓகே, அது நல்ல விஷயம் தொழிலுக்கு போகிறதுங்க. பட் வந்து ஒரு படித்து ஒரு மேம்பட்ட நிலைமையில் வர்றது வந்து ஒரு நல்ல உ உந்துவிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நிறைய பேர் படிக்கிறதே கிடையாது. லிட்ரஸி ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு போதிய அறிவு வந்து ந நிறைய விஷயம் வந்து கன்வே ஆக மாட்டேங்குது. என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குங்கிறதே தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. ஸோ வந்து அரசாங்கம் இப்போ அதுக்கும் தனி கவனம் செலுத்தி நிறைய வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட்னா அவங்களோட தகுதி, அவங்களோட பை பயிற்சி மேம்பாட்டு கொடுத்து அவங்கள வந்து அவங்களோட தகுதியை வந்து மேம்படுத்துறதுக்கும் அவங்களோட வாழ்வாதாரத்தை மே இதை உயர்த்துவதற்கும் நிறைய ஃப்ரீ ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாமே கொடுத்து வந்து அவங்க வந்து நிறைய ட்ரெயின் ஆவாங்க, அவங்களோட வாழ்க்கை வந்து இன்னும் மேம்படும். இதெல்லாமே ஒரு முன்னெடுப்பாக நடத்திகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் வந்து கவர்மெண்ட் வந்து மீனவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னும் நிறையா வந்து ஒரு பேரணி, ஒரு மீட்டிங், ஆஃபீஸ் மீட்டிங் பேனர்லாம் வச்சு என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குது. இது இல்லாமல் நல வாரியம்னு ஒன்று இருக்குது, தமிழ்நாடு நல வாரியம். இதெல்லாம் வந்து மீனவர்களோட பையன் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு டுவெல்த்து முடிச்சிட்டான், டென்த்து முடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு அந்த மாதிரி. அப்போ வந்து கல்யாணமான தம்பதி வந்து திருமண உதவித்தொகை வந்து ஒருத்தவங்க இயற்கையை நேச்சுரலாக இறந்து போகிறாங்கன்னா ஈமச்சடங்கு, அதுக்கப்புறம் இயற்கை மரணத்துக்கான உதவித்தொகை இருபத்தஞ்சாயிரம் இப்போ உயர்த்தி உயர்த்திருக்காங்க. முன்ன பதினேழாயிரம் இருந்துச்சு, இப்போ இருபத்தஞ்சாயிரமாக மாற்றிருக்காங்க. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஈமச்சடங்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நலவாரியம் மூலயமாவும் நிறைய வந்து டிபார்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கு. இது இல்லாமல் அவங்க இயற்கை ஏதாவது வந்து மீன் பிடிச்சிருக்கும் போது இறந்துட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு நலவாரியம் மட்டும் தமிழ்நாடு மட்டும் ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துட்ருக்கு. அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் நான் சொன்ன மாதிரி குரூப் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலயமா வந்துட்டு அஞ்சு லட்சமாக கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே அடிப்படையாக அங்கே இருக்கிற மீன்வள ஆய்வாளர் என்ன மாதிரி ஆட்கள் வந்து யார் இறந்துட்டாங்க, என்ன பிரச்சனை, அவங்கள்ட்ட வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கி அவங்களுக்கு போதுமான உதவியை செஞ்சு தர்றது தான் அந்த துறையை வந்து செயல்பட்டுருக்கு. இன்னும் தாண்டி வந்துட்டு வந்து இன்னும் அவங்களோட வாழ்க்கை வந்து மேம்படணும், நிறைய பேர் படிக்கணும், ஸ்கீம்ஸ்லாம் அவங்களுக்கு போய் சேரணும், நலத்திட்டங்கள் நிறைய பேர் போய் சேரணும். அவங்க சங்கத்துக்கு உறுப்பினர் ஆகிட்டாங்கன்னா அது முடிஞ்சிருமா அப்படின்னா அது கிடையாது. சங்கத்தில் உறுப்பினர் ஆகிட்டாங்கன்னா அடுத்தது வந்து அவங்க ஸ்கீமுக்குள்ளே வரணும். ஸ்கீமுக்குள்ளே வர்றதுக்கு எப்படி அந்த சேமிப்பு நிவாரணம் அந்த திட்டம் வாங்குறதுக்கு எப்படி வாங்குவாங்க, தடைக்காலம் எப்படி வாங்குவாங்க, மழைக்காலம் எப்படி வாங்குவாங்க, அந்த நிவாரணம்லாம் வாங்குறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த ஸ்கீமுக்குள்ளே வரணும். அதான் என்எஃப்எஸ்ஆர்எஸ் நான் சொன்னேன்ல, national fishery savings cum relief scheme. அந்த ஸ்கீமுக்குள்ளே வரணும்னா ஃபஸ்ட்டு அவன் நூற்றி பத்து ரூபா பணம் கட்டி சொசைட்டியில் அந்த பணத்தை கட்டி அதுக்கப்புறம் வந்து பில்லோடு நமக்கு வைப்பாங்க. அந்த ஊர் தலைவரோ அந்த இப்போ இப்போ வந்து தலைவர் பீரியட் இல்லாமல் செயலாட்சியர் நம்ம பீரியடுகள்லாம் நம்ம அதை பார்த்து அந்த பில்லெல்லாம் ப்ரொசீடிங்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபைல் போட்டு கலெக்டர்கிட்ட நம்ம வைப்போம். பிலோ பாவர்ட்டி லைனில் இத்தனை பேர் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிபிஎல் லிஸ்ட்டெல்லாம் போட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து ஜென்யூனிட்டி போடுவாங்க. ஜென்யூனிட்டி நம்ம வருவாய்த்துறை மூலயமா விஏஓ மூலயமா அவங்க வந்து இந்த ஊரில் தான் வசிக்கிறாங்க எல்லாமே ஆய்வு பண்ணிட்டு அவங்க ஒரு அந்த ஸ்கீமுக்குள்ளே வர்றதுக்கு அவங்க மீன் தொழில் தான் பண்ணுறாங்களா, திருப்பி ஒரு ஆய்வு, அவங்க ஊரில் தான் இருக்கானா, வேறு ஏதாவது தொழில் பண்ணுறானா, மீன் தொழில் மீன்காரன் மீன் வந்து மீனவ ச ஸ்கீம் வாங்கணும்னா நம்ம அந்த தொழில் சார்ந்து மட்டும்தான் பண்ணணும். அவன் வேறு ஏதோ படிச்சுட்டு இருக்கிறதோ இல்லை வந்து வேறு தொழில் சார்ந்து வேறு ஏதாவது தொழில் துறையில் பண்ணுறதோ இந்த மாதிரி இருக்காமல் அவன் இந்த தொழில் தான் பண்ணுறானா, இங்கே தான் இருக்கானா, ஸோ இந்த மாதிரி விசாரித்து நம்ம அவங்கள ஸ்கீமுக்குள்ளே சேர்த்து நம்ம வந்து டீம் போட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து அவங்கள ஸ்கீமுக்குள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு நலத்திட்டங்கள் வாங்கி தரோம். இந்த ஒன்ஸ் இந்த என்எஃப்எஸ்ஆர்எஸ் அண்ட் டிஎன்எஃப்டபிள்யூஎஸ்ஆர்எஸ் இந்த ஸ்கீமுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அடுத்த கட்டமாக தடைக்காலம் தடைக்கால நிவாரணமும் அதே மாதிரி தான். அவங்க ஊரில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத டீம் போட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணி ஜென்யூனிட்டி போட்டு ஜெய் ஜென்யூனிட்டிங்கிறது மெய்த்தன்மை சான்று, அவங்க அங்கே தான் இருக்காங்களான்னு சொல்கிறது விஏஓ நாங்கள் எல்லாமே நேரில் போய் கள ஆய்வு மேற்கொண்டு டீம் போட்டு அவங்க எத்தனை பேர் உண்மையாகவே தொழில் செய்கிறாங்க, யாருக்கு செய்ய தெரில, அந்த மாதிரிலாம் ஆய்வு மேற்கொண்டு அவங்கள தடைகால நிவாரணம் வாங்குறது வருஷம் வருஷம் நம்ம வந்து ஆள் சேர்த்து மீனவர்கள் வந்து பயன்பெறும் வகையில் வந்து செஞ்சிட்ருக்கோம். இதே மாதிரி தான் மழைக்காலமும். இதை தாண்டி மீனவர்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய இயற்கை இடர்பாடுகள் மேற்கொண்டு ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. இது இல்லாமல் தொழில்துறை, அதாவது இண்டஸ்ட்ரீஸ், அவங்க வெளியேற்றுற கழிவுகள் மூலயமா நிறைய வந்து பாதிக்கப்படுது, மீன் வளம் வந்து பாதிக்கப்படுவதாக வந்து நிறைய ச செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து எண்ணெய் நிறுவனமாக ரெண்டு கப்பல்கள் மோதி ஆயில் ஸ்பில் ஆனிச்சுன்னு சொல்கிறாங்க. திடீர்னு வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இப்படி தான் ஆயில் ஸ்பில் ஆனிச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்தந்த நிறுவனம் வந்து அவங்க வந்து அது அஜாக்கிரதையாக அவங்க வெளிப்படுறதுனாலையோ ஏதோ ஒரு காரணத்தினால கடலில் கலக்கிறதுனால மீன் வளம் பாதிக்கப்படுறது. இதனால் மீனவர்கள் வந்து ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. ஸோ வந்து ஃப்யூச்சருமே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மீன் வந்து இப்போ அதோட ப்ரூடர்ஸ் எல்லாமே இப்போ வந்து அதோட எஃபிஷியன்சி போயிடுச்சுன்னா இது எப்படி எப்படி எங்கோன்ஸ் வரும், இப்போ வந்து ப்ரொடக்ஷன் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு சக மனிதருக்கும் வந்து இது ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்குது. ஒருத்தன் நம்ம பயன்பெற்றுட்டு நம்ம கொடுக்குற வேஸ்ட் வந்து அது வேஸ்ட்டாக போகாது, மற்றவனுக்கு அது ஒரு தீங்கு விளைவிக்கும். ஸோ வந்து அவங்க இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு நம்ம வெளியேற்ற ஒரு தீங்கு வந்து மற்றவங்களுக்கு ஆபத்தாக முடியும், அப்படி இருக்கக்கூடாது. யாரோ ஒருத்தருக்கு அது ஒரு பாகமாக தான் முடியுது. அது மீனவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதை தாண்டி நிறையா வந்து பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இயற்கை சீற்றங்கள் சொல்லாதான், காற்று திடீர்னு அடிக்கும், வெள்ளம் வரும், புயல் வரும், எல்லாத்தையும் அவங்களை கஷ்டம் தான் ஃபேஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அரசியல் வந்து கருத்தில் கொண்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஸ்கீம்ஸு ம மீனவர்களுக்காக ஸ்பெஷலாக நம்ம வந்து தனி கவனம் செலுத்தி ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதை பயன்படுத்தி வந்து மக்களும் வந்து உயர்வதற்கு இந்த மாதிரி துறையை யூஸ் பண்ணி வளரணும், மீனவர்களும் நல்லா இருக்கணும்.
என்ன பானு, மீனவர்களுக்கான கூட்டுறவு சங்கங்கள் பற்றியும் அதன் செயல்பாடுகள் பற்றியும் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மீன்வள ஆய்வாளர் ப பாரதிராஜா அவங்க சொன்னதை கேட்டியா? உன் வீட்டுக்காரர் கேட்டாரா? அத முக்கியமா சொல்லு, என்ன சொன்னாரு?
ஆமா முத்தழகு, அத கேட்ட அப்புறம் தான் அவருக்கு கூட்டுறவு சங்கம் பத்தின புரிதல் வந்திருக்கு. இப்பதான் உறுப்பினர் படிவம் வாங்கிட்டு வரேன்னு சங்கத்துக்கு போயிருக்காரு.
ரொம்ப சந்தோஷம் பானு. இனிமேதான் கூட்டுறவு சங்கத்தோட உண்மையான பலனை நீ அனுபவிக்க போற.
ரொம்ப நன்றி முத்தழகு.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஆ ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும் ஆஹா ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும் ஆஹா ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நாட்டின் வளமை நாள்தோறும் பெருக, உழவர் வாழ்வில் பூபாளம் இசைக்கும், வீட்டில் எங்கும் ஆனந்தமே. அதில் நீயும் நானுமே ஒரு மெம்பராகலாம், உடன் சேர்ந்து நாமுமே நம் வாழ்வில் உயரலாம். இனி துயரில்லை ஒரு குறைவில்லை என கூடி வாழலாம்.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
வேளாண் திட்டங்கள். இ நாம் எனப்படும் இ தேசிய வேளாண் சந்தை திட்டத்தின் நன்மைகள். மறைமுக ஏலம் வாயிலாக வர்த்தகம் நடைபெறுவதால் நியாயமான போட்டி விலை கிடைப்பது உறுதி செய்யப்படுகிறது. போட்டி அதிகரிப்பதால் விளைபொருட்களுக்கான உரிய விலை கிடைக்கப்பெறுகிறது. விளைபொருட்கள் தர நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதனால் கூடுதல் விலை கிடைக்க வழிவகை செய்யப்படுகிறது. விவசாயிகளுக்கு விளைபொருளின் கிரயத்தொகை நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இதனால் தரகு, கமின், மகிமை பிடித்தம் இன்றி முழு தொகையும் அவர்களுக்கு கிடைக்கிறது. விளைபொருட்களுக்கான விலை விவரம் விவசாயிகளின் அலைபேசிக்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்படுகிறது. ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பரிவர்த்தனை செய்யப்பட்ட விளைபொருட்கள் அவற்றின் அன்றாட விலைப்பட்டியலுடன் வாட்ஸ்அப் தொழில்நுட்ப செய்திகளாகவும் குரல் செய்தியாகவும் உழவர் செயலியில் அனுப்பப்பட்டு வருகிறது. பண்ணை வாயில் வர்த்தகத்தின் மூலம் விவசாயிகளின் இருப்பிடத்திற்கே நேரடியாக சென்று விளைபொருள் கொள்முதல் செய்யப்படுவதால் விவசாயிகளுக்கு போக்குவரத்து செலவினம், ஏற்றுக்கூலி, இறக்கு கூலி மற்றும் விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கப்பெறுகிறது. அறுவடை காலங்களில் விளைபொருட்களின் அதிக வரத்து காரணமாக ஏற்படும் விலை வீழ்ச்சியினை தவிர்க்க விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் இருப்பு வைத்து விளைபொருளின் மதிப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை அதிகபட்சமாக ரூபாய் ஐந்து லட்சம் வரை பொருளீட்டு கடன் பெற்று பயனடையலாம். பி எம் கிசான் திட்டம். இத்திட்டத்தின் கீழ் இந்திய அரசானது நிலம் வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் நேரடி பண பரிமாற்றம் மூலமாக வருடத்திற்கு ரூபாய் ஆறாயிரம் தொகையை மூன்று தவணைகளில் நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை வழங்குகிறது. இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமானது விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதும் அவர்களை தற்சார்பு உடையவர்களாக மாற்றுவதுமே ஆகும். ஒருவர் பி எம் கிசான் திட்டத்தின் மூலம் பயன்பெற வேண்டுமாயின் அவர் கண்டிப்பாக இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். நிலம் அவருடைய சொந்த நிலமாக, அதுவும் வேளாண்மைக்கு மட்டுமே பயன்படுத்தி இருக்க வேண்டும். மேலும் அவர் கண்டிப்பாக வங்கிக் கணக்கு வைத்திருத்தல் அவசியம். இதில் நில உச்சவரம்பு தளர்த்தப்பட்டுள்ளது.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.